பாய்மா பாயே, போனா வராது, போயிட்டு போல நிக்காதே. பறக்கும் பாய், பறக்கும் பாய், பறக்கும் பாய்.
என்ன இந்த மனுஷன் காலங்கத்தால கூவிங்கிறான்? யோ, என்ன என் வீட்டுல இந்த பாயை தந்து வச்சு நீ என்னய்யா பண்ணிங்கிற?
ஏய், இந்த ஊர்ல பறக்கும் பாய்ன்னு சொல்லி விற்க போறேன்.
யோ, நம்ம வீட்டுல இருந்ததே ஒரு பாய், அத்தை குத்துட்டு என்னய்யா பண்றது?
ஓ, மகாராணி பாயில் தான் படுப்பீங்களோ? மொம்மாட்ட என்ன குத்துட்டாங்க? கீஞ்சி போன கோணி தாண்டி குத்தாங்க. இப்போ தரையிலேயே படுத்துக்கலாம் ரெண்டு பேரும். போ.
இவர் மைசூர் மகாராஜா, இவருக்கு சீர் ஏத்துக்குன்னு வரலையாம். இந்த ஓலை குடிச்சிக்கு அந்த கோணியே மேலு போயா.
ஏய், இந்த பறக்கும் பாய் வித்து நான் மெத்த விடே காட்டுறேன், நீ பாரு.
பாப்பையா பாப்போம், நீ இந்த பாயை வித்து மெத்த வீடு கட்டுறியா இல்ல கட்டாந்தாரில படுக்கிறியான்னு. யோ, இந்த பாயை எடுத்து உள்ள வையா.
ஏய், நீ போடியே, நான் மெத்த வீடு காட்டுறேனா இல்லையா பாரு. இதே பாய் வித்து. வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. பறக்கும் பாய், பறக்கும் பாய்,
என்னது பறக்கும் பாயா? அதெல்லாம் இந்த ஊரில் கிடைக்காதே, அமெரிக்காவில் தான் கிடைக்கும். ஒருவேளை அந்த அழகேசன் பையன் ட்ரெயினில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டானோ என்னன்னு தெரியலையே.
பறக்கும் பாய், பறக்கும் பாய்.
அழகேசனா உண்மையாகவே பறக்கும் பாயா அது?
வந்துட்டான் பயில்வான். இவன் தலைமையில் தான் கொட்டிடணும். பறக்கும் பா, பறக்கும், பறக்கும் பாய்.
நோ, இதெல்லாம் அமெரிக்காவில் தானே கிடைக்கும், உன் கையில் எப்படி கிடச்சிது?
முந்தா நாள் தான் போயிட்டு வந்தேன் அந்த அமெரிக்காவுக்கு. அங்கே வாங்கினது தான் இந்த பாய், பறக்கும் பாய். லட்ச ரூபாய் கொடுத்து பேரம் பேசி இந்த பாயை வாங்கிக்கிறேன். ட்ரம்புக்கும் எனக்கும் தான் போட்டி. அவன் 80,000 வச்சுருந்தான், நான் 1 லட்ச ரூபாய் போட்டு வாங்கிட்டு பாரு. இவங்கிட்ட இவ்வளோ துட்டான்ட்டு அவன் வாயை அப்படியே பொழந்துக்கிறான்.
என்ன நான் சொல்கிறான் மெய்யாலுமா?
ஆமாண்டா கொல்லிக்கண்ணா. டேய், கை கேட்கா போல தத்திர முடிச்சு பையன் முதல் முதல்ல பாய் மேலே கை வைக்கிறான். 1 லட்ச ரூபாய் ஊற்றி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறேன்.
ஐயா, பாயில் தானே கை வச்சேன், உன் வாயில கை வச்ச மாதிரி ரொம்ப சிலுத்துக்கிற.
1 லட்ச ரூபாய் ஊற்றி வச்சு வாங்கிந்துக்கிறேன். அது ஒரு கை இப்படி வைக்கிறியா? உன் கையை வச்சா என்ன வாங்கடா தத்திர முடிச்சு பையா.
நோ அழகேசனா, என்ன என்னால் பாய் வாங்க முடியாதுன்னு பார்க்குறியா? நாளைக்கு ஒரு கட்டு பாய் இறக்கி கட்டுமா?
டேய், ஒரு கட்டா? நீ ஒரு கட்டு வாங்கினாலும் படுக்கிற பாய், எந்த வந்து பறக்கிற பாய்.
லட்ச ரூபா கொடுத்து நானே வாங்கிக்கிறேன். எங்க பறக்க வச்சு காட்டு.
1 லட்ச ரூபாய் இப்படி வைய, இந்த பாய் பறக்குதா இல்லையா பாரு.
நோ, 2 பவுன் செயின் லட்ச ரூபாய்க்கு மேலேயே வரும். பறக்க வச்சு காட்டு பாய.
2 பவுனா? அழகேசா, மத்தோடு கட்டலண்டா. ஓகே. டேய், என்ன கையிலே வச்சு வித்து காட்டுறா? பிடி பிடி பிடியா? நான் பார்க்கவே இல்லையா? எத்தனை 2 சவரங்க தெரியுமா என் கையில? என்னமோ இப்படி சீன் போடுறியா? குர்ரா.
இந்தா பறக்க வச்சு காட்டு.
ஓஹோ, நல்ல வெயிட்டாகுதே. 2 பவுனுக்கு மேலேயே இருக்கும் போலுக்குதே. ஓஹோ, அழகேசா, ஆரம்பிக்கிறேன்டா.
ஓ சீக்கிரம் பறக்க வையா. என்ன அது, இவன் பாயை பறக்க வைப்பான்னு பார்த்தா செயினை பறக்க வச்சிருவான் போல. ஓ பறக்க வையா.
இப்ப பாடுறா எப்படி பறக்குதுன்னு.
என்ன பறக்க வைக்கிறேன்னு சொல்லி தூக்கி போட்டான்.
ஏய் பாய் எப்படி பந்தது பச்சா?
இல்லை இல்லை, இதெல்லாம் வேலைக்கு ஆகாத கதை. முதல்ல என் செயினை கொடு.
டேய் செயினை திருப்பி கூடா. வாங்கி தாண்டா பழக்கம். அழகேசனுக்கு கொடுத்து பழக்கம் கிடையவே கிடையாது. நீ உங்க அப்பா என்ன உங்க பாட்டனை போய் எழுப்பி போயிட்டா நான் போ.
யோ என்ன என்ன ஏமாத்த பாக்குறியா? இரு, எங்க அப்பா காஞ்சானை கூப்பிட்டு வரேன்.
டேய் உங்க அப்பா நான் உங்க அப்பா போன தாத்தா கூட எழுப்பிட்டுன்னு வா, கிடைக்கவே கிடைக்காது செயின். முதல் போனி 2 பவுனு. இப்போ இதே பாய் விற்று இன்னொரு லட்ச ரூபாய் அடிச்சிடணும். எப்பா இன்னொரு லட்ச ரூபாய் அடிச்சுட்டு ஒரு மெத்து வீடுண்ணா 2 மெத்து வீடு கட்டணும். பாய்மா பாயே பறக்கும் பாயே, வாங்க ஐயா வாங்க, பறக்கும் பாய் பறக்கும் பாய், போனா வராது, போயிட்டு போனா நிக்காது, பறக்கும் பாய்.
மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி. ஆ, என்னது அழகேசன் ஏதோ பறக்கும் பாய் பறக்கும் பாய்னு வித்துனுக்குறான். போய் பார்த்துடலாம் என்னன்னு. என்ன அழகேசனா பாய் பாய்னு சும்மா குயினுக்குற?
வாமா மின்னலம்மா, இது சாதாரண பாய் இல்ல, பறக்கும் பாய்.
பறக்கும் பாயா? அது என்னையா பறக்கும் பாய் அதிசயமா எனக்கு தெரியாம?
அது செய்யந்தான் அது செய்யந்தான். நீ பாய் மேலே ஏறி நில்லு, நான் மந்திரம் சொல்றேன், அப்படியே பறந்துக்கிட்டே போய் உங்க கூட்டாண்ட இறங்கிடுவேன்.
ஆ, அதே பாயில நீ ஏறி நின்று மந்திரத்தை சொல்ல, பறக்குதா பார்க்கலாம்.
இது என்னடா இது, இதை நம்ம ஏமாத்தலான்னு போது இது என்னையே பறக்க சொல்லுது.
என்ன அழகேசனா யோசிக்கிற? பறந்து காட்டு.
ஏமா நான் உக்காந்து நீ மந்திரம் சொன்னா பறக்காது, நீ உக்காந்து நான் மந்திரம் சொன்னாதான் பறக்கும்.
ஓ, நீயே உட்காந்து நீயே மந்திரத்தை சொல்லு, பறக்குதா பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேணா நான் 1 லட்சம் நான் 2 லட்சம் கூட தரேன்.
அழகேசா, இது வேற ஊர் தலைவர் பொண்டாட்டி ஆக்குது, இது போய் அங்கே சொல்லிச்சுன்னா நம்மளை பீஞ்சி ஏற்றுவாடா. அழகேசோ எப்படியாவது சமாளிப்போம்.
நோ, சீக்கிரம் பறண்ணா, என்ன நான் யோசினுக்கிறேன்?
இருமா யோசிக்க தேவையில்ல, அதுக்குள்ள பறக்கிறியா?
பறையா சீக்கிரமா, சீக்கிரம் பறந்து காட்டியா, எனக்கு டைம் ஆகுதுல, வீட்டுக்கு போனா.
ஏமா ஏமா கொஞ்சம் கம்முன்னு இருமா, அது சாதா பாய் தாம்மா, பஜாரில் தாம்மா வாங்கினேன்.
என்ன அப்படி வாயா வலிக்கு? ஊரை ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்துறியா?
ஏம்மா நான் உன்னை ஏமாத்தலம்மா, ஏதோ தெரிஞ்சோ தெரியாதோ இதை வச்சு நான் போய் போட்டிங்கிறம்மா. நீ எதுவுமே ஊரில் சொன்னா என்னை பிஞ்சு ஏற்றுருவாங்கம்மா. ஏம்மா தாயே நீ கம்முன்னு போம்மா, நான் கையத்தோட கும்பிட்றேன்.
அப்படியா சங்கதி? நான் ஊர்ல எல்லாம் போய் சொல்லாம இருக்கணும்னா உன் கழுத்துல உள்ள செயின், உன் கையில உள்ள வாட்சு கழட்டு கழட்டு, எனக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் கழட்டியா, டைம் ஆகுது, நான் வீட்டுக்கு போகணும்.
அழகேசா போயும் போயும் ஒரு பொம்பளை கையில மாட்டி விட்டடா. செயினும் கேட்குறா, வாட்சியும் கேட்குறா. என் நிலமை என்ன ஆகுறதுன்னு தெரியலையே. சமாளிப்போம்.
நோ, சீக்கிரம் கழட்டுனா, எனக்கு வேலை இல்லை வீட்டுல. சீக்கிரம் கழட்டு, டைம் ஆகுது. எங்க வீட்டுக்காரருக்கு பார்த்துன்னு பாரு எனக்காக. சீக்கிரம் கழட்டுனா.
ஏம்மா, நான் இதை வச்சுதாம்மா மெத்த வீடு கட்டலான்னு நினச்சேன். நீ என்னடா மொத்தமே பிடிங்கிறியாம்மா? நான் என்னம்மா பண்ணுறது?
ஏன் அழகேசா இப்படி ஊரை ஏமாத்தி பொழைக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? சீ.
ஏம்மா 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 ஏம்மா, அது வரைக்கும் நீ கம்முன்னு விடுமா. இன்னும் என் பொண்டாட்டி பார்த்தா வேப்பலை கட்டி ஆடுவாம்மா.
ஐயோ, அப்ப சீக்கிரம் கொடு. கழட்டு கழட்டு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டுமா உனக்கு?
பண்ணுமா.
ஐயோ பாவம்.
ஐயோ, இது கூட 2 பவுனுமா.
வாட்ச கழட்டியா? வாட்ச கழட்டு, எனக்கு வாட்ச் வேற இல்ல. வாட்ச கழட்டு, வாட்ச கழட்டு.
ஐயோ கிடையாது.
பாரி அழகேசா, பாய்.
ஐயோயோ, என் பொண்டாட்டி ஆசையாக வாங்கி காட்டினாலே வாட்சி எங்கேயான்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னு தெரியலையே. ஏமாத்துட்டுனா அழகேசோ, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலடா.
அம்மாச்சி, தாத்தா ஏதோ புலம்பிட்டே இருக்காரு.
இந்த மனுஷன் ஏன் புலம்புறான்? பூஞ்சி வட்டமே சரியில்லையா என்னன்னு கேட்போம் வா.
ஐயோ ராமா, என் பொண்டாட்டி கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே.
ஓ, என்ன ஏன் தலையில கை வச்சு நின்னுங்கிற? என்ன ஆச்சு
ஐயோயோ, இவன் வேறு வந்துட்டாலே என்ன சொல்லுவேன்னு தெரியலையே.
சொல்லியா? என்ன ஆச்சு?
நான் என்ன செடி சொல்கிறது? ஒரு 2 பவுன் சைனு, கையில் வாட்சி மொத்தமே உருவி போட்டாடி.
ஆசை ஆசையா வாங்கி குத்த வாசி ஆச்சாயா? யாரு குத்தியா பறி குத்த?
ஏய், ஊர் தலைவர் பொண்டாட்டி மின்னல், அது வந்து ஒரே கல்ட்டா பண்ணிச்சுடி. இல்லைன்னா ஊரெலாம் சொல்லி விடுவேன், நீ குத்தா செயின் உன் வாட்சியும் குத்தாதான்னு சொல்லி ஏமாத்தி பூச்சிடி.
யோ, எனக்கு அப்பவே தெரியும் இந்த பாயை வித்து மெத்து விட்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு நீ பண்ண சொல்ல எனக்கு தெரியும்.
ஏய் ஏய் போடி, நான் போய் வாங்கி வரேன் போடி.
தெரியா? போயா போய் வாட்ச் வாங்கியாயா, என் வாட்ச் வாங்கியாயா, வாட்ச் வாங்கியாயா.
ஏய் ஏய், உரி உரி உரி. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க ஃபன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
எங்க ஃபன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க. இது உங்க
fun time channel.